கடைசியில நான் நினைச்சேன் சரியான இது வர போதுண்டு. அப்போ பவின்ற பவியை கேட்டு
ஹவுஸ்டன் வீடியோ துவங்குவார். வீடு எப்படி இருக்குன்றத அப்படியே பாருங்க. நான் ஒரு அவசரமா ஒரு இடத்துக்கு போகணுமுங்க.
இவ வந்துட்டு ஆ
ஒரு ஒன்றரை ஓ எட்டு எட்டு மணி.
இரவு எட்டு மணியா? இரவு
ஓ இது இல்ல விளையாட்டம்.
இல்ல, லண்டன்லயே பார்த்தேன் இந்த எட்டு மணிக்கு.
ஆ பகலா கிடத்தவா
நேற்று தான் கேட்டேன்.
கனடா கனடாவில எல்லாரும் கருத்து போட்டுனான், ஏன்னு தெரியல. இப்போ நான் புதுசா கணவர் அறிமுகப்படுத்த இவ அக்கா, இங்க இருக்கிற இங்க இருக்கிற அக்கா இந்த மகள், மூன்றாவது மகள் என்ன இருக்கினா.
அம்மா. ஆ மற்ற அப்ப என்ன கனடாண்ட இது பிடிச்சு கிடக்கு.
ம்.
இதுதான் கனடா ஐஸ் சின்கோட்டுன்ற
கனடா ஏய், ரெண்டு நாளா இருந்து பார்த்தாலே தெரியும் கனடா எப்படி கேட்டு.
கனடாவுக்கு இது
அப்ப முடியாது, எனக்கு புரியாது.
கனடாக்கு வரையும் நம்ம எல்லாரும். நான் ஓகே ஓகே
Go, go hug, go hug, go hug.
நான் வரட்டும் வரட்டும், இங்கே வரட்டும். சரி க என்னடா ஓகே இல்ல? ஆ ஆ எப்ப
Hello, எப்படி இருக்கீங்க?
ஏன் சாரத்தை கட்டிக்கணும் வந்துருக்கலாம்?
அவனோட
கனடா என்ன ஓகே கலர் என்ன?
போச்சு எல்லாம்
Oh, I got back.
கிட்ட பால் என்ன?
How's everything?
ஆ
படுத்தி போடுது பாடு.
ஆ நகையில் ஒன்றும் கேட்கல. அஜானிக்கா போங்க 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 போங்க. இந்த பேக்கு தான் என்ன பேக் வேணும் நீங்களும்? அபி கனடாக்காரன் தான் கிடக்கு என்ன?
ஓ, அவன் நான்
ஆ ஓ இங்கிலீஷ் கைப்பானா?
அவன் இல்லாட்டி வர
ஓ ஓகே வாங்க அங்கால கதைப்போம். ஓகேங்க அங்கால வந்து கதைப்போம் எல்லாத்தையும். யூடியூபர் என்ன யூடியூபர் யூடியூப் எடுத்து படியே. ஆ ஓகேங்க எல்லாம் முடிச்சு அப்படியே வெளியில போயிட்டு நாங்க போவோம். ஓகே இப்போ என்னண்டா அம்மா எல்லாம் வந்துட்டோம். செம்ம டயர்ட்லாம் வந்துருக்கோம். ஸோ ஒரு கனடா வந்து அந்த டிம் கோட்டன்ல எல்லாருமே இதை வாங்கினோம். அதே மாதிரி நானும் ஒரு டிம் கோட்டன்ல ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கார்ல ஏற்றி கொண்டு கதைச்சு கொண்டு போவோம்.
நான் வேண்டாம் சொல்லுவா.
இப்படித்தான் இருக்கு கனடா.
அது வேண்டாம், இவன்
பிகினிங்ல அப்படித்தான்,
Yeah.
கதைக்க
இதைத்தான் கேட்க வேண்டாம்.
அப்ப எவ்வளவு நேரம் நல்ல பயணமா தான் இருக்குது போல.
எனக்கு விருப்பம் நான் One hour வேணாம்.
எல்லாம் அழுத்து போச்சு.
You want escape?
Sprinkles? My dad had the sprinkles. Where is
ஏன் காஃபி பிடிக்கலையே உங்களுக்கு?
இல்ல, நான் குடிக்கிறேன் இல்ல, தெரியுமா இல்லையே?
ஐஸ் கேப் இது சைவம்
கொக் சைவம் தான் கொக்கோ.
Coffee இல்ல, இது ஐஸ்கிரீம் மாதிரி ஒரு.
ஐஸ் கேப். ஓ
ஆ அதுதான். அங்க இங்க உங்க பிளைட்டில, இங்க இந்த பிளைட்டில அப்பா
அப்ப என்ன கனடாண்ட இது பிடிச்சு கிடக்கு.
ம்.
இதுதான் கனடா ஐஸ் கேப் சிம் கொட்டுறன்ற
கனடா ஏய், ரெண்டு நாளா இருந்து பார்த்தாலே தெரியும் கனடா எப்படி கேட்டு.
கனடா இது
அப்ப குடிக்கிறது எனக்கு பிடிக்காது.
இதுதான் வந்தவன் எல்லாரும் பிடிக்கும். அப்ப இதுதான்
என்னறது அவிக்காண்டி வந்தான், இல்லைன்றால்.
வாங்க போவோம்.
அது இன்றைக்கு
பை பை செட்டில் நிற்கணும். ஃபுல் லிஃப்ட்டும் வாங்கியாச்சு. இங்கே அபிஸ்டனே நம்
Yes.
இங்கே செலெக்ஷனாக நிற்கிது அம்மா.
இங்க நான் புதுசா கணவர் அறிமுகப்படுத்த. இவ அக்கா, இங்க இருக்கிற இங்க இருக்கிற அக்கா இந்த மகள், மூன்றாவது மகள்.
She's my sister. Yeah.
ஆ
என்ன இருக்கினா
Sorry, அங்க இருக்கா?
மற்ற எப்போ வீட்டை வருவீங்க?
இங்க இவ
Oh, I look கருப்பு in this light. We have to do it in Ah, okay.
ஏ நல்ல வடிவா இருக்கு. இந்த பக்கமா
<laughs>
தம்பி வேற இல்ல, இவர் அக்காண்ட, இங்க இருக்கிற அக்காண்ட ரெண்டாவது மகள்
ஆ
Video, video report பண்ணுவேன்.
அக்காண்ட. மற்றது என்ன போலயும் ஒரு ஆள் இருக்கிறா தங்கச்சியார், அது பிறகு காட்டுரு.
எல்லாம் பேருந்து பேருந்து.
ஆ
அப்போ எப்போ திருப்பி வீட்டை வருவீங்க? இப்போ இங்கே பக்கத்தில் இருக்கணும்.
Saturday. This is Canada.
so உங்களுக்கு ஆ
நீங்க தான் எங்கிட்ட வரோம்.
ஆ
No, Saturday அம்மா வாரா.
ஆ சரி, ஓகே, பாய் பாய் பாய்.
Bye. Bye.
ஈக்கு ஈக்கு போகணும்னா இந்த இது தாண்டி. அப்போ என்ன கதை? எப்படி கனடா?
ஆ கனடா ஒன்றும் தெரியல.
கனடா எப்படி? கனடா ஒன்றும் தெரியல. முன்ன வந்துடுறா
எல்லாம் எல்லாரும் கருப்பாக்களா கிடக்கு, கருத்து போனீங்க எல்லாரும்.
கருப்பாயில இருப்பின கனடா வெயில் என்ன?
ஆ
நீங்க என்ன கனடான்னா என்ன நினைச்சு கொண்டு வந்த நீங்க?
ஆ
கனடால் வெளிநாடு வெளிநாடுன்னு நினைச்சீங்க. இப்போ எப்படி கடை வெளிநாடு?
ஏ தெரியல உண்டோ
அது நாலஞ்சு நாள் போகணும். முன்னு போயிடணும். நாலஞ்சு நாள் போனா
வெளிநாடு ஆசையா. நான் வெளிநாடு வழி கிடைக்க அந்த என்ன சொல்றது ஒரு இதா கிடக்குது.
ஆ
அந்த அவன் இது கஷ்டம் எனக்கு தெரியுது.
ஆ வெளிநாட்டுக்காரர்கிட்ட கஷ்டம் தெரியுதோ?
அந்த எப்படி வந்து போறவன் கஷ்டம் தெரிஞ்சு,
அவடா கடவுள். அப்ப நீங்க இப்போ எத்தனை இருபது வரையுமா வெளிநாடு வர வலிக்கிட்டு எல்லாம் வந்து விட்டீங்க.
இந்த வந்து போற கஷ்டம் தெரிஞ்சதே நீ இங்க பார்த்தாலும் தெரியும்.
அவங்கள பதினஞ்சு மணிக்கு அதை ரான்சிட் எல்லாம் அப்படி ரான்சிட் கூட வேண்டாம். ஆ விளங்கல. ஏன் உங்களை எட்டு மணிக்கு ஆளும் இல்லை இறங்கி வெளியில நடந்து திரிய வேணுது.
கொப்பா போட்டுதோ கொப்பா போட்டுதோ அவையோட போட்டுதோ.
ஓ
கனடா கனடாவில எல்லாரும் கருத்து போட்டுனான், ஏன்னு தெரியல. இப்ப வெயிலாம் என்னத்துக்கு? ஆ எனக்கு பாச வேண்ட விளங்கு தமிழ் தெரியாது.
என்னவா
டேய் தமிழ்ல கதையடா, உனக்கு தமிழ் தெரியாதோ? என்னை விட தமிழ் தெரியும்.
மற்றது இந்த வந்த பாதைகள்ல இருந்து என்னென்ன ஆக்கள் அடிக்கடி வரீங்கன்னு யோசிச்சேன்னா நாங்கள் கொஞ்சம் ரான்சிட்டு நேரம் கூட.
We play outside.
அப்பா
More.
பொறுக்கும். இப்ப எங்க கார் வெட்டுறாங்கன்னு தெரியாது.
கடைசியில நான் நினைச்சேன் சரியான இது வர போதுண்டு. அப்போ பவின்ற பவியை கேட்டு யூடியூப்பை பார்த்து விட்டு அவன் கடைசியாக சிரிச்சு போட்டு விட்டான்.
ஆ அது சும்மா விசாரிப்பாங்க எல்லாமே. அதை பற்றி நாங்கள் பேருந்து கதைப்போம்.
ஒப்பா தான் பயந்து பயந்து கொண்டு நிற்குது.
அப்பா பயன்றதுக்கு தான் நான் விசாரிக்க
அவன் எல்லாத்துக்கும் கதை சொல்லி சொல்லி கொண்டு நிற்குது.
இந்த
உங்க கதை.
காரை முன்னு வச்சு கொண்டு தேடுறீங்களேடா அப்பா நீங்க.
கனடா வந்துட்டோம் பேரு.
காரை பக்கத்துல வச்சுட்டே நம்பர் தேடி திரிகிறோம். எங்க காரை காலையில காலையில விஜயானிக்கு இதுதான் காருன்ட்டு.
ஆ எது
இந்த சோடா அப்படி இதுதான் எந்த கார். நான்
ஐஸ்கிரீம் பெருசா ஒரு தரம் குடிக்கல வாங்கி
மண் சக்கம் மண் சக்கம் பருவா நல்ல பெரிய ஆக்களோட படுற பார். கவனம் மகளை முட்டக்கூடாது மற்ற சைட்ல.
கொப்பாவியோட போட்டுது. இந்த சூக்கேஸு கொன்ற வேண்டாம் கொன்ற வேண்டாம்னு இழுபாடு இல்லை.
ம்
இது நீ வேங்கப்பு போட்டு வந்த சூக்கேஸ்.
ஓ இதெல்லாம் பழைய லக்கேஜ் என்ன?
ஓ நீ வேங்கப்பு போட்டு வந்த சூக்கேஸு சொல்ல சொல்ல தான் கொண்டு வருவேன்டா. நான் கொண்டு வந்த பாதையில தானே கொண்டு வருவேன்.
ஓ பாரம் பாருங்க பாரு.
சீட்டு எடுங்க சீட். ரோசா பூ மணக்கையில் உண்மையான ரோசா பாருங்க.
கனடா நீ வெளியில போனா தான் தெரியும்.
ஆ
கனடா நீ வெளியில போனா அப்புறம் தெரியும் என்ன நடக்குன்னு.
ஆ
அடே அபி
We put stuff back there.
Okay உங்க பக்கம் மாறி போயிடுறான். என்ன காரோட போறியே? கார் ஓட போறேன்டா ஓட எடுத்து காரோட போறியே எடுத்து.
இந்த இதை குடி இதை இங்கே கணக்க வண்டி வச்சு இதை இதை குடிச்சு விட்டு எரிச்சு விடுவா.
இதெல்லாம் சாப்பாடு இல்லையே பண்ணி வச்சுக்கணும். அது எல்லாரும் போட்டினா நீங்க என்னது?
நான் குடிக்கிறேன் இல்லை.
ஓகே
துசு விட்டுக்கு வேணா கொடுத்துருக்கேன் நான் வீட்டை.
எல்லாம் போட்டினோம். நான் என்ன எல்லாம் போட்டினம்.
ஆ ரெண்டா கொடுத்து விட்டுருக்கலாம். ஃபோன் பண்ணி சொன்னா நிப்பி நம்பு வழி
கைவேல நீ எங்க போறது? எப்படிங்க
இப்போ வேண்ட
பார்த்தீங்கன்னா சாப்பாடு வேண்டிக்கணும் தான் எல்லாரும் போயிட்டேன். ரோசா பூ மணி நானே இந்த பூவை கொடுக்குறேன் இல்லைன்னா எனக்கு அது பெருசாக பிடிக்காது.
இங்கே வேறுங்க பெரிய சாப்பாட்டு போட்டு.
Stuff in the back.
Wait, there's water in the
பெரிய சாப்பாடு படி இங்கே வெளிநாட்டில் நிறைய காசாக இருக்கு. இனி எனக்கு வந்து நான் அங்கத்தை காசைத்தான் பார்ப்பேன்.
Daddy, look, there's
அது
something.
இங்கத்தை காசை கிட்ட இங்கி போடுவேன்.
என்னது
சோடாண்டு நீங்க நாலு
எவ்வளோ சார்?
Right?
நானூறு வேண்டாம், அது
Daddy,
நாலு ரூபா.
இருங்க
நாலு ரூபா வேண்டாம். அது
Daddy, what's this here?
கூட கொஞ்சம் கதைக்காதேங்க கூட குழப்படி செய்யாதுங்க கூட.
கனடா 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 வந்தாச்சு.
இந்த ஸ்டாண்ட்
துறந்து
எல்லாம் வெளியிட்டு போடணும்.
இதுவும் கையில் வச்சுக்கிறதோ?
அது ரோல்ஸ் அவங்களும் சாப்பிடுவாங்க, நீங்களும் சாப்பிடுங்க, அப்படி சாப்பிடுவோம்.
This person.
ம் சீட்டு சீட்டு காணாது புள்ளிடா.
அது காணும் காணும் காணும். ஓகே ஓகே, சரி சரி சரிங்க.
Down. Why? No. No.
முன்னுக்கு இவன் கார் ஏறுறது ஓடுறது தான் வந்துட்டீங்கடா அபி.
எனக்கு தெரியும், நான் அங்கத்த ஞாபகத்துல
ஆ
சரி பலமும் மாறி.
இந்த ரோலா சாப்பிடுங்க ரோலா.
காலுக்கு
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து நீ வெளியில் போகிறோம்.
ரோல் ரோல் இந்தா சஸ்வின் சஸ்வின் தானே பேர். ரோல் ரோல் வேண்டாமா?
அம்மாவுக்கு. ஆனால் நான் நினைச்ச நல்ல டயர்டாக வரையணும் ஓகே தான் வந்திருக்கிறேன். கொஞ்சம் நேரத்தில் கொடுங்க, இல்லாட்டி பின்னால் வைங்க, இல்லாட்டி இதில் முன்னு.
ஆ கிடக்கணும் அடியில் கிடக்கணும்.
இதுக்கு பிறகு தமிழில் கதையும் கூட ரெண்டு பேரும் தமிழ்லாம் கதைக்க வேணும்.
Hey.
அவைக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் கதைக்க வேணும்.
Okay.
எனக்கும் தெரியாது.
Orange in the You not say orange in the You know what orange in the
ah they know but தமிழில் கதைங்க நீங்கள்.
Okay.
பார்த்தியா அவன் இங்கிலீஷ்காரனா? You know யாருன்னு தெரியுமே இவனை? பெட் பிரதர் வீடியோவில் பார்க்க நீங்களே.
We didn't watch it though.
இப்போ எங்கே வந்து போகிறோம்னு தெரியுமே நாங்கள்?
Huh?
எங்கே போகிறோம்?
Your house.
My house.
Yeah.
அவா வரையிலே.
Your new house?
R
ஆமாம்மா.
அம்மம்மாவை என்ன பிரச்சனைனா சொல்ல மறந்தவன் உங்களுக்கு. அம்மம்மாவுக்கு இயலாது. அம்மம்மாவை நாங்கள் சர்ப்ரைஸாக கூடிய போகிறோம். அம்மம்மாவுக்கு வடியாக தெரியாது இவ வந்தது வர்றேன்னு தெரியும் சொன்னாங்க.
ஆ ஆ
ஆனால் அவள் மறந்து ஓடுவா. நாங்கள் இன்னொன்று அப்புறமா இன்னொரு நாளைக்கு சர்ப்ரைஸாக கூடி கொண்டு வைப்போம்
ஆ
அம்மம்மாவை. அப்போ எப்போ எப்படி கனடா இருக்கு?
கனடா ஒன்றுமா என்னன்னு தெரியல,
கனடாக்கு இன்னும் வெளியில போயில்லைங்க. இப்போ நாங்கள் பார்க்கிங் லோட்டே தாண்டி போகிறோம்.
ஒன்றும் தெரியல பெருசா. நான் கொழும்பு ஏர்போர்ட்டுகள் தானே போய் வந்தேன். ஏர்போர்ட்டுகள் கொழும்பு மாதிரி தான் கிடக்கு.
அது லண்டன் நேற்று வெளியிலேயும் குளிர்.
ஆ, நீங்கள் நிறைய நாளாக ஆசைப்பட்ட விஷயம் தானே வீடியோ ஒழுங்கா எடுக்கல. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நிறைய பேர் எல்லாரும் வந்தது
ஆசைப்பட்டது, ஆனால் வந்த பாதையில எல்லாம் சரி.
இல்லை. உண்மையிலேயே நாடு ந நல்லா இருக்கும் உங்களுக்கு நல்லா. ஏன்னா உங்களுக்கு எல்லாம் இதுக்கு தானே நல்லா இருக்கும். ஆனால் என்ன சொல்லுங்க அப்போ நல்ல இதில் போகணும். Sixty dollars parking, fifty nine dollars parking எவ்வளோயிரம். அங்கே இந்த மெட்ரோ ஃபோனை வச்சதுக்கு
பத்தாயிரமா
அறுபது டாலர்ஸ் அண்டா கனடியன் அறுபது டாலர்ஸ் சங்கத்தை காசு வேறு.
என்ன
ஏன்னா நாங்கள் நிறைய நேரம் நின்றுட்டோம், அதான் பிரச்சனை. இதான் கனடா காட்டு. கனடா திருப்பி
இப்படி எங்க
கொழும்பு மாதிரி கிடக்கும்.
ஓ கொழும்பு
இது என்னடா அப்போ
கொழும்பு ஹைவே எப்படித்தான்?
ஏர்போர்ட்டு இப்படி பாதை.
கனடாவை கொழும்பு மாதிரி கிடக்குன்னு சொல்ற?
கொழும்பு ஹைவே எப்படித்தான்?
இந்த சூரியன் எல்லாம் சரியான வித்தியாசமா இருக்கு.
ஏன்
சன்னதியில சூரியன் ஒளிச்ச மாதிரி
சென்னையில சூரியன் வெளிச்சமே கிடக்கும். ஓகே ரைட்டு.
இல்ல. ஒரு சில இடங்கள்ல இப்ப அந்த நுவரேலியாக்கள்ல அப்படி அந்த சூரியன் வித்தியாசமா கிடக்குற அப்படி கிடக்குது.
ஆ, நல்ல ஒரு டைமில் வந்துருக்கீங்க, பகல்ல வந்துருக்கீங்க, எல்லாம் பார்த்து கொண்டு போகலாம். இப்போ நாங்கள் இங்க இருந்து அங்க போறதுக்கு எவ்வளவு நேரம் எடுக்க போகண்டா?
ஆ
ஒரு ஒன்றரை ஓ எட்டு எட்டு மணி.
இரவு எட்டு மணியா? இரவு
ஓ இது இல்ல விளையாட்டம்.
இல்ல, லண்டன்லயே பார்த்தேன் இந்த எட்டு மணிக்கு.
ஆ பகலா கிடத்தோம்.
இப்போ நேற்று தான் கேட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட இடம் எழுபத்தொரு கிலோமீட்டர் காட்டுது இதுல இருந்து போறதுக்கு. எழுபத்தொரு கிலோமீட்டர் டிராஃபிக் இல்லை இங்க. சந்தோஷம்.
Tesla! Look at this.
அப்படி சொல்லுண்டா கதையை சொல்லுங்க எப்படி இருக்குண்டா.
ஓ, மரம் எல்லாம் கிடக்கு.
மரம் எல்லாம் கிடக்கும்.
ஓ,
ஏன் மரம் இருக்கான்னு நீங்க இங்க
இந்த மரம் இருந்தா நான் பிடிக்கும்.
மரம் இன்னும் இல்லையல் கிடவாண்டு இப்ப இந்த குளிர் இல்லாத அப்ப படபடன்னு தளர்த்து விடுமா?
சமர் வந்துட்டு குளிர் மாறிக்கிட்டு ஒன்பது பத்து மணி வரையெல்லாம் பிடிக்க இருக்கும்.
ஆ
விஜயந்த் சொல்லுங்க வந்து சஸ்பென்ஸ் விஜயந்த்,
ஆனா நல்ல வெயில் இருக்குது, காய வைக்கலாம் போல சாமான.
What do I know?
Suspense Vijayant சொல்லுங்க.
What?
கனடா அப்படி சொல்லி கொடுங்க எப்படி இருக்குன்னு என்ன மாதிரி.
கனடா நல்லம்மா. நீங்க ஸ்ரீலங்கா வரையில என்ன? ஆ வரமாட்டீங்களா? வருவீங்களா? எப்ப எப்ப வார சொல்லல, யோசிக்கணுமா? யோசிக்கணும்.
They are permanent.
ஹலோ, ஓ சொல்லுங்க.
Why am I
தான் போட்டு வச்சுட்ட பாப்போம்.
என்னது?
தான் வச்சுட்ட கண்டை முடிக்கணும் போல.
உங்க ரெண்டு பேரும் பயங்கர குழப்படியானாக்கள். அஜானிக்காக பார்த்துறீங்களே,
அவன் சேரே இல்லை.
அஜானிக்காக அவர் சேருவாள் உடனே.
He scratches us.
Ah
She scratches.
ஓகேங்க.
என்ன தெரியுமே, என்ன தெரியும்?
என்னண்டா கன நேரமா ஏன் நான் கூட்டிக் கொண்டு வரேன்? நம்மமாக்கு ஏலாது. அடுத்தது அம்மாவுக்கு சர்ப்ரைஸாக கூட்டிக் கொண்டு வீட்டை கொண்டே விட போகிறோம், வீட்டை கூட்டிக் கொண்டு போக போகிறேன். ஸோ அதால தான் அம்மம்மாவை நான் கூட்டிக் கொண்டு வரல. பாபி என்ன மாதிரி கனடா கிடக்கா? இது
இருக்கு வடிவா
You.
வழியாக கிடக்கு.
அபிதானே கூட கஷ்டப்பட்டா.
Stop.
அப்பா இப்போ கடைசியாரு
You stop.
ஆ
மூன்று மணி நேரத்துக்கு மேல ஒரே நிலதான்.
Stop. Stop.
ஆ இவ
Stop.
நான் இப்ப கொஞ்சம் மாறி
பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது மணி சேலம் ஆகிட்டு ஸ்ரீலங்கா வலிக்கிட்டு
நேரம் இருக்குமே என்ன அபி?
ம் அப்ப நித்திர உள்ள இல்லை. நான் நாற்பது மணிக்கு
நாற்பது தான் நித்திரோலாம் வார சார் வந்து வீட்டை பாடு.
போய் நித்திர கொள்ளையில
நித்திர வேறே இல்லை.
என்னங்கடா வேணும்?
I don't.
Okay, இங்கே நல்ல வெதர், வெயில் நல்லா கிளியராக இருக்குது இடம்.
Airplane. No.
அம்மாவை தெரியாமல் கூட்டிக் கொண்டு வைப்பேன் நாளைக்கு,
No. Yeah.
ஆ
தெரியாமல் கூட்டிக் கொண்டு வந்து காட்டுவோம்.
Yeah.
ஆனா இப்போ வந்து ஃப்ளைட் முழுக்க கீழே மேகம்.
இப்ப பள்ளிக்கூடம் நடக்கும்
ஓ, இதே பள்ளிங்க இருக்கு
போட்டு வந்துட்டு.
போட்டு தான் வந்தவங்களோ. ஒரு மாதிரி இவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு இந்த வரவணும் வரவணும்னு சொல்லி வந்துட்டீங்கன்னு ஒரு மாதிரி.
ஓ வந்து விட்டோம். ஆனால் என்ன சொல்ல, அந்த என்ன சொல்றது, அது ஒரு கஷ்டமாக தான் கிடக்குது.
அது க இப்போ தூரம் இல்லை. இப்போ நீங்கள் கனடா தான் இப்போ சரியான தூரம். இப்போ ஸ்ரீலங்காலேருந்து வாரண்டா சரியான தூரமான பயணம் கனடா தான்.
ஆ
உங்களுக்கு நோமலா ஃப்ளைட்டில் மட்டும் இருபது இருபது மணி நேரத்துக்கு மேலே பறக்க வேணும்.
ஓ இருபது பன்னெண்டும் மட்டும் இருபது மணித்தியாலம்.
ஸ்ரீலங்கால Ah
Forest. More forest in Canada. But more and, and it's forest.
இப்போ கனடாவில் காடு தான் ஃபுல்லாக கிடக்கு. என்னென்னா இப்போ இருபது மணி நேரத்துக்கிட்ட ஃப்ளைட்டில் மட்டும் இருக்கணும். இன்றைக்கு பதிமூணு மணி நேரம் எட்டு மணி நேரம் என்ன
ஓ இன்றைக்கு இப்போ வந்தது பெருசா எங்களுக்கு தோற்று இல்லை என்ன அவி?
இப்போ கொஞ்சம் மழை.
முதல்
எப்படி ஏர் கனடா ஃப்ளைட் இருந்தது?
And there's not a lot of farms.
யாருக்கு வேணா பரவாயில்ல, சாப்பாடு தான் சரி.
பரவாயில்ல, ரைஸ் சேல்ஸ் கேட்டால் தருவாங்க அன்னைக்கு.
ரைஸ் தந்தவங்கெல்லாம் இனிக்குது.
That's a farm. I
ah
so அது அதனால
wanted to own.
சாப்பாடு சரியான நான் சைவம்.
வயிற்று
இந்த ரோஸை கொடுங்க அவனை சாப்பிடுக்க வாங்கணும்.
இந்த அவி சாப்பிடு.
வயிறு வயிறு ஃபுல்லா
எனக்கு கொண்டு வரும் ரோஸும் போட்டு ஒரு பாவி
அடுத்த அம்மா
எனக்கு ஒரு ரோல் தான். விஜயந்த் வேணுமே சாப்பிடுங்க விஜயந்தர்,
What you need?
இந்த அபி இந்தா
ஏன்னா வேண்டாம், வயிறு ஃபுல்லா.
ஒன்று சாப்பிட்டு பாரு டேஸ்ட். Okay okay. என்னென்ன ப்ரொசஸர் செய்யணும் மட்டும் உங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
That's in town.
யாராவது உங்களுக்கு தெரிஞ்சா என்னென்ன ப்ரொசஸ் செய்யணும் மட்டும். நார்மலாக நான் ஓரளவு தெரியும், நாக்களை கேட்டுக்கிட்டு தான் செய்கிறேன்.
Like now. You like
புதுசாக யாரும் மாதிரி இருந்தாலே அப்படியா நாக்கள் யாரும் இருந்தா என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க.
இந்த அபி இது இந்த சாப்பிடு, பாதியை சாப்பிடு. இப்படி இப்படி
கடைசியாக கோல் அடித்தது எனக்கு என்னென்னா இப்போ தம்பின்ற ஏதோ இதுகளை பற்றி கதைக்கிறேன்னு சொல்லி அந்த விசாரிச்சான்னு சொல்லி இப்போ பயந்து போய் தான் அடித்தவ.
Tesla? Tesla. Uh,
ஆனால் அவங்க கொஞ்சம் விசாரிச்சு போட்டு என்னென்ன செய்தவங்க உங்களுக்கு
and there's some people that have a Bugatti, some people have Cybertrucks.
ஒன்றுமே செய்யல. நிற்கணும் வேணாம், கண்ணே நிக்கணும். அந்த இமிகிரேஷன் ஆஃபீஸர் பார்க்கணும்னா கண்ணே நிக்கணும்.
ஆ.
எங்களுக்கும் பரவாயில்ல போல. விசிட் விசாக்கு இன்னும் மாக்கள் கூட.
ஆ.
இப்ப நாங்க போய் அவைகிட்ட அந்த ஃபோமில் நடக்கிற கேள்வி எங்கள்கிட்ட கேட்பினோம்.
ஆ.
அதுக்கு போமோ இல்லையோன்னு போட்டுட்டு சைன் வைப்பினோம். இப்போ வந்து உங்கள்கிட்ட எவ்வளோ கனடியன் டாலர், எந்த நாட்டு காசு இருந்தாலும் கேட்பினோம்.
ம்.
ஆனா நீங்க எங்க இருந்து வாரீங்களோ அந்த நாட்டு காசு கேட்கல.
ஆ.
ஸ்ரீலங்கா காசு கேட்கல, யூஎஸ்டி கேட்டோம், பவுன்ஸும் கேட்டோம்.
ஆ.
அவ்வளோ.
அப்போ நீங்கள் அந்த இப்போ நார்மலாக வரைக்கும் நகைகள் எல்லாம் கொண்டு வருவீங்க ஆனே, அதை பற்றி ஒன்றும் கேட்கல.
அதுகளை பற்றி விசாரிக்க
அப்போ நீங்கள் பெர்மனன்ட் ரெசிடெண்டாக வரந்தா எவ்வளோ நகையும் கொண்டு வரலாம்.
இது உங்க அம்மாசே
அப்படியே ஒன்றும் செய்யல.
அண்டா புதுசாக வண்டி கொண்டு வரலாம், பாவிச்ச நகைகள் கொண்டு வரலாம்.
ஓ, பாவிச்சு கொண்டு
Only on four trips.
உங்க மோட்டர் சைக்கிள் உங்க Motor cycle பெருசு.
Only for four trips.
என்ன சாப்பாடு?
வந்த நாள் முதல் நாளே கண்டாச்சு.
Only for
ah.
வந்த முதல் நாளே கண்டாச்சு.
four trips.
இது என்ன ரெண்டு உங்க
என்னது புதுசு?
இந்த இதுதான் மோட்டர்.
மோட்டர் சைக்கிளை பாரு பாவி அவி.
ஆ. ஓகே, பார்த்தீங்கன்னா ஓ பாருங்க வாரம் பார்த்தீங்கன்னா வீட்டை வந்துட்டோம்.
It's so correct.
இப்போ பவிஷ்டன் வீடியோ துவங்குவார். வீடியோ வீடு எப்படி இருக்குன்றத அபிஷ்டன், சாரி தமிழ் ப்ரோசன் ஞாபகம் வந்துட்டு அபிஷ்டன் வீடியோ துவங்குவார்.
அபிஷ்டன் இல்லை, அபிஷ்டன்.
வீடு எப்படி இருக்குன்றத அப்படியே பாருங்க.
You're going to have a
நான் ஒரு அவசரமா ஒரு இடத்துக்கு போகணுமுங்க.
உங்க வந்துட்டு
Cadillac.
எப்படி வாங்குறேன்?
நாயக்கர் இருக்கட்டும், பேசுறப்ப ஓகே அம்மா.
இதை துறாவி
விடுங்க, நான் கொண்டு வரேன்.
தான் இது கலி பேங்கப்பில் இருந்து பிடிபட்டு கொண்டு வந்துச்சு.
எல்லாம் கொண்டு காசு தானே. இங்க வைக்க விட இல்லை தானே. வீட்டுக்கு சூட்கேஸ் வச்சா வீடுகள் பண்ணலாம்.
ஆ
உங்க அதுல பாக்குக்கடா.
ஆ
வாங்க சித்தப்பா, வீட்டுக்கு நீங்க.
ஓ இல்ல இல்ல அபி.
இங்க இது சிந்து தெரியும் உங்களுக்கு. அங்கட மூத்த அக்கா மகள்.
அப்ப நீங்க.